டைம் கொரட்டை, அவர் கொரட்டை என்னால த- அவ்வளோ சரியான கொ- கொரட்டை. காலையில என்ன சொன்னீங்க? கொரட்டை வருது கொரட்டை வருதுன்னு சொல்லிவிட்டு நீ ஃபுல் டைம் நைட் ஃபுல்லா கொரட்டை தெரியுமா? உன்னை பாத்தீங்க நீ முதல்ல.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
நீ ஏன் ஃபர்ஸ்ட் கொரட்டை? நைட் ஃபுல்லா நான் சொல்லிட்டேன், நைட் ஃபுல்லா உனக்கு கொரட்டை தெரியுமா?
அதவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு.
நீ அடுத்தவங்க சொல்ற மாதிரி நீ பாட்டு நீ நானும் பாக்குறேன் நைட்டு ஃபுல்லா கொரட்டை தூங்கிட்டு இருக்கப்ப நீ அந்த பக்கம் திரும்பி படு இந்த பக்கம் திரும்பி படுன்னு சொல்லிட்டு நீ யாரு?
கை நீட்டி பேச நான் சொன்னா
ஒரு ஆள் சொன்னார்ல, நீங்க பக்கத்துல இருந்தீங்களா? நான் முதல்ல எல்லார்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஒத்துக்கிறோம்.
ஃபுல் டைம் கொரட்டை விடுறா அப்படி.
அவர் யார் நினைச்சிருக்க நீ? கிரிகால சோனா அவன் கிறுக்கு பிடிச்சி கியூல நின்னுட்டு இருக்கான்.
ஏப்பா
நான் எல்லார்ட்டையும் சொன்னேன்ல, எனக்கு கொரட்டை வருது அப்படின்றது எல்லார்ட்டையும் சொன்னேன். சும்மா தேவையில்லாம பேசிட்டு
சொன்னீங்க தானே? கையெல்லாம் நீட்டி பேசுறது.
கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு இருந்ததா இப்ப கேக்குறேன் சொல்றான்.
டீசெண்டா நான் முதல்ல ஒத்துக்கிட்டேன்ப்பா, கொரட்டை வருது ஆமான்ட்டு. தூங்குறப்ப நீங்க அங்கிட்டு தள்ளி படுங்க இங்கிட்டு திரும்பி படுங்க, நம்ம ஓன் பட்ல வந்து சொல்றது
அப்படின்னு யாரு சொன்னா?
யாரடா சொல்ற?
பொதுவா சொன்ன குருவே. எவன் சொன்னானா அவன்கிட்ட போய் கேளுங்க.
தம்பி நீ முதல்ல கை கீழே இருக்கு பஸ். சும்மா உட்காந்து ஏதாவது ப்ளே பண்ணுமே பண்ற அப்படிமா. பிசியோதெரபி பத்தி டவுட் ஓராயிரம் தடவை கேட்டதே திருப்பி திருப்பி கேட்கற அப்படிமா.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு பண்றதுக்கும் நேச்சுரா கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
பொய்யா?
உண்மை நினைச்சேன், சிரிச்சேன்.
திருப்பி திருப்பி கேட்டது அவங்க கிடையாது.
சும்மா இருப்பா.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நீங்க என்ன சும்மா இருன்னு நீங்க சொல்ல முடியாது. நான் பேசுறது என்னோட என்னோட
Unnecessary எப்படி சொல்ல முடியும்? பிசியோதெரபியால் டாக்டர் பண்றாரு உங்களுக்கு என்ன தெரியும்?
ஏய், அத புடுங்க நினைச்சேன்.
என்ன தெரியும் உங்களுக்கு அதை பத்தி? லா இருக்கு, லாக்கு அகைன்ஸ்டா பேசுவீங்களா? அதுக்கும் சொல்லிட்டேன்ப்பா, மெடிக்கல் ஃபீல்டு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியாச்சு. மெடிக்கல் ஃபீல்ட பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சாலும் யூஸ் பண்ணிடுவீங்களே.
நான் அதெல்லாம் ப- தெரியும், சர்ச் பண்ணிக்கிறேன். ஃபீவர்ல சர்ச் பண்ணி இவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்களா? இதெல்லாம் என்ன ஒரு இதுப்பா?
கரெக்டா அமுக்கிட்டீங்கல்ல? அது வந்து அது தெரிய அமுக்கலன்னா இன்னொரு தடவை அமுக்கிருங்க.
நீ பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்ன்றது கவுன்சில்ல வருதுப்பா. அந்த அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் திரும்பி சொல்றேன், நிறைய பிரஸ் மீட்ல கொடுத்துருக்கேன், உள்ள லா இருக்கு. அந்த லாவுல உள்ளவங்க எங்க ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கே நிறைய பேர் தெரியாதுப்பா.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
பார் கவுன்சில பத்தி படிக்காம பேசாதீங்க.
ஒரு நிமிஷம். நீங்க மட்டும் பேசாதீங்க.
ஞானி மாதிரி எல்லாரும் எல்லாரும் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்
சார் சார் நீங்க மட்டும்
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒண்ணும் கிடையாது. நீதான்
ஃபீவரே வந்து இவங்க இதெல்லாம் என்ன ஒரு
Boss, I want to emotion please. அதேதான் இப்ப எடுத்துறேன்.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
பேச சும்மா இருங்கப்பா.
நீங்க யார் என்ன சும்மா இருன்னு சொல்றீங்க?
நீங்க என்ன பத்தி கேக்குறதுக்கு யாரு? நீங்க யாரு முதல்ல?
நான் கெமி, நான் கேட்பேன்.
டாக்டர் பா வாட்டர் டாக்டர்.
நீங்க
நீங்க ஏன்ட்ட வந்து கேட்க ரைட்ஸ் கிடையாது. உங்க வேலையை பாருங்க.
யார் சொன்னா?
ஆ?
நம்ம எல்லாருக்கும் சம உரிமை.
யார் சொன்னா? எல்லாம் சம உரிமை.
இதுல தப்பு தப்பா என்னமா அசிங்கமா இங்கிலீஷ் வேற.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்க.
பாஸே, தண்ணிய ஒளிச்சு வச்சிருக்கேன். ஃபன்னு தான், யாராச்சும் கேட்டாங்கன்னா குத்துருவேன். ஆனா இப்போதைக்கு ஒளிச்சு வைக்கிறேன்.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். அதாவது
முதல் நாள் பிக் பாஸ் வீட்டு அனுபவம் எப்படி இருந்தது?
அதாவது எல்லாத்தையுமே நிறைய ஜாலியா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பழகிட்டோமா, இங்க எதுவுமே இல்லாம ரொம்ப ஒரு மாதிரியாவே இருக்கு.
போச்சு ஃபுல் பாயிண்ட்.
பிக் பாஸ் நான் வந்து ஒரு லக்ஸரியான லைஃப் வாழ்ந்துட்டு இப்போ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறப்ப ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கா தான் இருக்கு.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
ஒரு லக்ஸரியான லைஃப் வாழ்ந்துட்டு இப்போ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறப்ப ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கா தான் இருக்கு.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாட்டா இருக்கும். கொஞ்சம் இரு.
சரி வா.
அவனை புடிச்சு இந்த கத்தி கத்தி
எனக்கு மட்டும் தான் ஃபீல் ஆகுதா ஃபர்ஸ்ட் டேல இருந்து எனக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு?
நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அப்பாலஜி போட்டேன். என்ன அண்டர்ஸ்டூட், அவர் எல்லார்கிட்டயும் அதே டெக்னிக் தான் அடிக்கிறாரு.
இந்த பிக் பாஸ் சீசன் நைனோட முதல் நாமினேஷன் ப்ராசஸ அபிஷியலா தொடங்கலாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சுதாகர்ன்றவர் சார்.
யாரு?
சுதாகர். அத தர்பூசணி தர்பூசணி.
ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
தர்பூசணி சுதாகரா? திவாகர் திவாகர் திவாகர்.
அந்த இரண்டு பேர் யார், என்ன காரணம்?
நான் திவாகர் நான் சொல்றேன். அவர் செய்கிற எல்லா விஷயங்களுக்கும் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறோன்ற பட்சத்தில் அவர் நல்லா பேசுகிறாரு.
அதுக்கு
இந்த பிரச்சனையை முடிக்க வரோம் அப்படின்னா அவர் காது கொடுத்து கேட்கறது இல்லை, நம்ம மேலே அதை திருப்பி விட்டுறாரு.
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள்.
சார் ஃபர்ஸ்ட் வந்து வாட்டர்மெலன் சார் நான் நாமினேட் பண்ண விரும்புகிறேன்.
இந்த மாதிரி பொய் கேச போட்டு மக்க மத்தியில இருக்கிற என் செல்வாக்க சரிக்க பாக்கியால
எதுக்கு வந்திருக்கோன்றதை மறந்து தேவையில்லாத வேலையை செய்கிறாங்க. இதுதான் ரீசன் நான் அவங்கள நாமினேட் பண்ணுறதுக்கு.
நான் வந்து சூஸ் பண்ணி வச்சிருந்து துஷார் தான். நான் எப்பயாலுமே பார்க்கும்போதெல்லாம் வந்து அரோரா கூட தான் இருப்பான். அங்கே தான் சுற்றி ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருக்கானே தவிர
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே. இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்க, யாருன்னு நீங்க?
உன்ன மாதிரி நானும் ஒரு திருடன் தான்.
வந்து எனக்கு என்ன சொன்னாங்களோ அதே தான் நானும் அதே தப்பு தான் பண்ணேன். நானும் அதே தப்பு தான் பண்ணேன்.
அது ஒரு யூடியூப் சேனல்ல போய் இருந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நிப்பாட்டிக்கிட்டு சந்தோஷமா பிள்ளை குட்டியுமா சந்தோஷமா அந்யோன்யமா வாழ்.
நான் ஆக்சுவலாக யாரையும் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தவங்க ஒரு டைப்பாக இருப்பாங்க. பர்சனலாக தான் போயிடுவேன். இண்டிவிஜுவலாக யாரையும் சொல்ல மாட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, என்ன
பிக் பாஸ் பப்ளிக்கா எனக்கு வந்து இது சொல்றது சங்கடமா தான் இருக்கு. பட் டாஸ்க்குன்னு வரனால நான் ஹெமி.
இப்போ நீங்க இதெல்லாம் பேசுறது கேட்கும்போது எனக்கு கூட தான் சங்கடமா இருக்கு.
மியூசிக்.
நான் ஏதாவது சொல்றேனா? இந்த டாஸ்க்கை விளையாட்டுத்தனமா அணுகாதீங்க. ஏன்னா தண்ணி இல்லைன்னா உங்க நிலைமை தான் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும்.
என்னமாமா சொல்ற?
என்னன்னு ஒன்னா சொன்னீங்க? Light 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 light. அடேங்கப்பா.
வர வரைக்கும் மட்டும் சபரி. இல்ல சார், இருந்தாலும் இதுக்கு மேல பிடிக்கிறது வேஸ்ட் தான் சார்.
என்னடி இது?
இந்த தண்ணியை குடிக்க வேண்டாம், குடிநீர் தனியாக அனுப்பப்படும். ஒரே ஒரு விஷயம்தான், அதுலயும் ட்விஸ்ட் வச்சிருக்கேன்.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.